என்ன புவனா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
என்ன புவனா, உங்க பாஷையை விட்டுட்டு எங்க பாஷையில பேசிட்டு இருக்கிற?
அப்படித்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, நீ இப்படி பேசிட்டு இருக்கிறத பார்த்தா கறிமீனெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடுன்னு நினைக்கிறேன்.
சாப்பிட மாட்டேன், வேணும்னா சமைச்சு கொடுப்பேன்.
என்ன புவனா, ஒரு ஐயங்கார வீட்டு பொண்ணு பேசுற பேச்சா இது? நீ இப்படியெல்லாம் பேசுறதுக்கு அருவா மீச வச்ச புருஷன் தான் உனக்கு வரப்போறான்.
அதெல்லாம் வரமாட்டான். என் புருஷனுக்கு அழகான அளவான மீசை இருக்கும்.
பாருடா, ஆ, மனசுல இவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு அப்புறம் எதுக்கு வர்ற வரலாம் தட்டி கழிக்கிற? ஊருக்குள்ள உன்னை பத்தி என்ன பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? மறுபடியும் உனக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு என்னெல்லாம பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்குறப்ப என் மனசுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஆ? என்ன போனா, நான் பாட்டு பேசிட்டு இருக்கிறேன், நீ என்னடானா எனக்கு என்னமோ நின்றுட்டு இருக்கிற? சொல்லு, எதுக்காக வந்த வரலாம் தட்டி கழிச்சிட்டு இருக்க?
எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டாவது தடவையா கல்யாணம் பண்ணிக்க எனக்கு பிடிக்கல.
என்ன சொல்ற போனா? ஊர்ல எல்லாரும் சொல்ற மாதிரி மறுபடியும் உனக்கு புத்தி பதிச்சு போச்சா?
காதலிக்கிறவனே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது எனக்கு ஒன்றும் புத்தி கெட்டத்தனமா தோணல.
என்னது, காதலிக்கிறியா?
ஆமா, ஆண்டாள் பெருமாளை தன் மனசுல வரிச்சுண்ட மாதிரி நான் அவரை என் மனசுல வரிச்சுண்ட.
காதல்னா உனக்கு என்னன்னு தெரியுமா?
தெரியும்
அதுல எவ்வளவு போராட்டங்கள் பிரச்சனைகள்லாம் இருக்கு தெரியுமா?
தெரியும்.
இதெல்லாம் தெரிஞ்சுமா உனக்கு காதலிக்கிற தைரியம் வந்துச்சு?
காதலிக்கிறவன் நல்லவன், நம்பிக்கையானவன் தெரிஞ்சா எல்லா பொண்ணுங்களுக்குமே அந்த தைரியம் வந்துரும்.
சும்மா சினிமா டைலாக்லாம் பேசாத போனா, இது வாழ்க்கை.
அதான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அது தப்பா?
உங்க அம்மாவை முதல்ல நீ யோசிச்சு பாரு. ஒரு ஒத்த மனுஷியா இருந்து உன்னை கரையேத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
நான் காதலிக்கிறவரு எனக்கு புருஷனா அமைஞ்சிட்டா இந்த உலகத்திலேயே ரொம்ப புண்ணியம் செஞ்ச மாமியார் என் அம்மாவா தான் இருப்பாங்க.
இவ்வளவு கேள்வி கேட்டீங்களே, ஒரு முக்கியமான கேள்வி. நான் காதலிக்கிறவர் யாருன்னு கேட்டீங்களா?
ம் அம்மா, யார் அது?
நீங்க தான்.
என்ன புவனா,
காதலிக்கிறேன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்கு, ஆனா இவரை தான் காதலிக்கிறேன்னு சொல்ற தைரியம் எனக்கு இல்ல.
என்ன சொல்ற?
என் காதலை சொல்லி ஒருவேளை அதை அவர் மறுத்துட்டா என்னால் அதை தாங்கிக்க முடியாது. அதான் இன்னும் என் காதலை நான் அவர்கிட்ட சொல்லல.
என்னடி இது, இதுங்க ரெண்டும் வயவரப்பெல்லாம் சுத்தின்னு இருக்கு. முன்னதான் புத்தி சரியில்லை, இப்பவுமா அப்படி?
இது தெரியாதா நோக்கு? இது வேதம் புதிது கதை.
சரிவா போலாம்.
இதை பார் புவனா, உனக்கு சொன்னா புரியாது. புரிஞ்சுக்கிற மனநிலையில நீ இல்லை. நீயே நிதானமாக யோசிச்சுப்பாரு, அப்பதான் உனக்கே புரியும். உன்னுடைய காதல் எந்த விதத்திலும் சரி வராது. இது வரைக்கும் உன்னுடைய காதலை சம்மந்தப்பட்டவங்ககிட்ட சொல்லலைன்னு சொல்கிற. அதனால இதை சொல்லாமல் இருக்கிறதா நல்லதுன்னு எனக்கு தோணுது. அப்புறம் உன் இஷ்டம். நான் வரேன்.
கமலா, கமலா.
வாங்க மாமி, உட்காருங்க.
என்ன மாமி, உங்க பொண்ணு புவனா குணமான பிற்பாடு இப்பெல்லாம் ரொம்ப உங்களை வெளியிலே பார்க்க முடியறது இல்லையே.
ஆமா மாமி, இப்ப என் பொண்ணு நன்னாயிட்டதுனால அம்மாங்கிற முறையில எனக்குன்னு சில கடமைகள் இருக்கும்னு.
என்ன கடமைங்கிற? அவதான் நீ பாக்குற பையனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாளாமே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
முன்னெல்லாம் நீ கல்யாண பரிசு கதை சொல்லும் போதெல்லாம் அப்ப இருந்த ஒரு தைரியம் இப்போ உன்கிட்ட இல்லையே.
முன்னெல்லாம் என் பொண்ணு இருந்த நிலைமை வேற, இப்போ அவ இருக்கிற நிலைமை வேற. நான் எப்படி தைரியமா இருக்க முடியும்?
அப்படின்னா நம்ம ஊர்ல நடக்கிற வேதம் புதிது கதை நோக்கும் தெரிஞ்சு போச்சா?
என்ன நீ உளர்ற, வேதம் புதிது அது இதுன்னுட்டு?
நான் ஒன்னும் உளரல கமலா, மத்தவா பேசின்னு இருக்கிறத தான் நான் உன்கிட்ட சொல்லின்னு இருக்கேன். அந்த படத்துல வர சத்யராஜ் மாதிரி நம்ம ராஜபாண்டி பாவம்னு எல்லாரும் பேசிக்கிறாளே.
யார் அந்த அமலா?
என்ன ஒன்னும் சொல்லாத, வேற யாரும் இல்ல, உன் பொண்ணு புவனாதான்.
என்னடி சொல்ற?
எல்லாரும் பேசிக்கிறது தான் உங்ககிட்ட சொல்றேன் கமலா. என்ன இருந்தாலும் உங்ககிட்ட நெருங்கி பழகி இருக்கணும்னு உனக்கு தெரியட்டுமேனு தான் சொல்றேன். ஆனா ஒண்ணு கமலா, உன் பொண்ணுகிட்ட இத பத்தி இப்போதைக்கு எதுவும் கேட்க வேண்டாம். அவ இருக்கிற மனநிலையில ஏதாவது ஏடா கூடமா ஆயிட போறது. நான் போயிட்டு வரேன், ஜாக்கிரதையா இருங்கோ. அவகிட்ட கொஞ்சம் மெதுவா விசாரிங்கோ. ஆ, வரேன்.
என்ன காலையில நடந்த நினைச்சிட்டு குழம்பிட்டு இருக்கியா? ஆ
ராமையர் வந்துட்டு போனதுல இருந்து எனக்கு மனசே சரியில்லைண்ணா.
மனசு சரியில்லை என்ன அர்த்தம் கோதை? புரிகிறது. காத்துல ராமு ஐயர் வந்தப்போ நீ பேசுறதெல்லாம் தப்புன்னு நினைக்கிறியா?
இல்லனா நான் அதை தப்புன்னு நினைக்கல, நினைக்கவும் மாட்டேன்.
அப்புறம் என்ன கோதை?
அப்பா அம்மா மனச தேவையில்லாம கஷ்டப்படுத்திட்டோமோன்னு மனசுக்குள்ள ஒரு உறுத்தல். அம்மா முதல்ல ரங்கராஜன் ஒருத்தரை கல்யாணம் பண்ணி இருந்திருக்கா. அதுக்கப்புறம் நம்ம அப்பாவோட அவளுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. இந்த ரெண்டு கல்யாணத்துக்கும் நடுப்புற அம்மாவோட வாழ்க்கையில ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த ஒரு நாள் அம்மாவோட வாழ்க்கையே திசை திருப்பி விட்டுருக்கு. அம்மாவோட முதல் கணவர் ரங்கராஜன் எங்க? இந்த கல்யாணத்துல சம்பந்தப்பட்ட ராமன் ஐயங்கார், வேணுகோபால் இவாள்லாம் எங்க எங்க போனா? அப்பா அம்மா கழுத்துல தாலி கட்டினது தியாகமா துரோகமா? அத்திம்பேர் அப்பா அம்மாவை பத்தி சொன்னதெல்லாம் உண்மையா இல்ல யூகமா?
கோதை, நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் தெரிஞ்சுட்டா அப்புறம் நம்ம பிரச்சனையே தீர்ந்துடுமே.
தீராதுண்ணா. நான் மாத்த பிரச்சனைகள் என்னைக்கும் தீராது. ஏன்னா நான் வாங்கிட்டு வந்து வரமாச்சே, கடைசி வரைக்கும் சுமந்துதான் ஆகணும்.
ரங்கம், நீ எதுக்காக அனாவசியமா கவலைப்பட்டு இருக்க? கோதையோட மனசுல 1000 கேள்விகள் தோணுனா என்ன? நம்ம கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு பதில், நியாயமான பதில். அது போதும், கோதை புரிஞ்சுப்பா.
நான் எதுக்கு சொல்றேன்னா ரங்கம், ராமு ஐயர் பொண்ணு விஷயத்துல ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல தப்பு இல்லைன்னு தானே கோதை சொன்னா. சாஸ்திரம் சம்பிரதாயம் இதெல்லாம் தூக்கி எறிஞ்சுட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைங்கன்னு தானே கோதை சொன்னா. இந்த அளவுக்கு மனப்பக்குவம் உள்ள நம்ம குழந்தைகளால கண்டிப்பா நம்மளை புரிஞ்சிக்க முடியும் ரங்கம்.
அது இல்லைன்னா இன்னைக்கு ராமையர்கிட்ட பேசிட்டு இருக்கிறப்போ கோதை அம்மா சரிதானேம்மா, அப்பா கரெக்ட் தானேப்பான்னு அப்பப்ப நம்மளை கேட்டுன்னு இருந்தா தெரியுமா? அப்பெல்லாம் நான் பயந்து நடுங்கிட்டு இருந்தேன்னா அந்த பயம் எனக்கு இன்னும் இருக்கு. அவ அவ எதையோ தெரிஞ்சுட்டு நம்மள ஆழம் பாக்குறாளோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்னா.
சந்தேகம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல கோதை. அப்படி ஒரு சந்தேகம் அம்மாவுக்கு ஏற்பட்டிருந்தா அதை நம்மக்கிட்டேருந்து அவங்களால மறைக்க முடியும்னு நீ நினைக்கிறியா?
இல்லனா
முடியாது, கண்டிப்பா முடியாது கோதை.
முடியும்னா. அம்மா தன்னோட முதல் கல்யாணத்தை பத்தி இத்தனை வருஷமா நம்ம கிட்ட இருந்து மறைக்கல, அதே மாதிரி இந்த விஷயத்தையும் மறைக்க முடியாதா?
மறைக்க முடிஞ்ச அளவுக்கு ரகசியத்தை காப்பாற்றுவோம். மறைக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டா கோதைகிட்டே அமுதங்கிட்ட விஷயத்த சொல்லிடுவோம்.
சொல்லிட்டு குழந்தைகள் முன்னால நான் குற்றவாளியா நிக்க மாட்டேன். என்னால் நிக்க முடியாதுன்னா நீங்க சொல்ற மாதிரி அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா இந்த ரங்க உயிரோடு இருக்க மாட்டேன்.
ரங்கம், ஏன் இப்படி அச்சாணியமா பேசிட்டு இருக்க? ஏன் மேலேயும் நம்ம குழந்தைகள் மேலேயும் உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் எனக்கு பயமா இருக்கு.
உனக்கு என்ன சொல்லி சரிப்படுத்துறதுன்னு எனக்கு புரியல. நான் ஒன்னேன்னு மட்டும் சொல்றேன், நம்ம யாருக்கும் துரோகம் பண்ணல, நாம நல்லதுதான் நினைக்கிறோம். நடந்தது எதுக்குமே நாம காரணம் இல்லை ரங்கம். எல்லாம் விதிப்படிதான் நடந்தது. மத்தவா விருப்பப்படிதான் நம்ம வாழ்க்கை போயின்னு இருக்கு.
என்ன
ஆ,
என்ன ஆச்சரியம், ராமையரோட பொன் வாழ்க்கை என் வாழ்க்கை மாதிரியே இருக்கே.
அந்த பொண்ணு பாவம், ஐயோ பாவம், என்ன அவஸ்தையோ சுவாமி.
ரங்கம்,
அவ நல்லபடியா இருக்கணும்னா
இருக்கும். அதுக்காக அந்த பொண்ணுக்கு என்ன ஹெல்ப் வேணா நம்ம செய்யலாம், சரியா?
சரிண்ணா.
ஆனால் நம்ம பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனே கிடைக்கலையே கோதை. இழுத்துண்டே போகிறதே, என்ன பண்ணலாம்?
அண்ணா, இந்த ராமு ஐயரோட பொண்ணை பத்தி பேசிட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஒரு யோஜனை தோணுத்து.
என்ன?
நம்ம அம்மாவோட முதல் கணவர் ரங்கராஜன் எங்க போனார்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு இருந்தேனோ இல்லையோ,
ஆமா,
அவர் ஒருவேளை இறந்து போயிருப்பாரோ? அவர் இறந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம அப்பா அம்மா கல்யாணம் நடந்திருக்குமோ?
அப்படி நடந்திருக்கும் வாய்ப்பு இருக்கு கோதை. ஆனால் இதை யார்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணுறது?
அதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணா.
கோதை, இப்படி பண்ண
என்னண்ணா?
பேசாம சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்துருவோமா? ஆமாம், அம்மா கிட்டே கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா?
வேண்டாண்ணா. அம்மாட்ட நம்ம இதை பத்தி கேட்டோம்னா அவ தன்னோட முதல் கல்யாணத்தை பத்தி நமக்கு தெரிஞ்செடுத்தேன்னு நினைச்சு நினைச்சு குமரி குமரி தன்னோட நிம்மதியை இழந்துருவானா? வேண்டாம், அவ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்.
நான் சந்தோஷமா இருக்கேனோ இல்லையோ, என் குழந்தைகள் சந்தோஷமா இருக்கணும். அதுதான் எனக்கு வேணும்னா.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேச.
காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.